என்ன சந்தேகம் வந்ததுன்னா, இப்ப பதினொன்னு அல்லது பதிமூணு, சில பேர் இருபது தொழுறாங்க, அப்ப கூட தானே தொழுறாங்க, அதிகமாக தானே தொழுறாங்க, தொழுகிறதுல என்ன தப்பு, அதிகமாக தொழுதால் அது என்ன தவறு என்கின்ற கேள்வி நமக்கு வரலாம். இப்ப இதற்குத்தான் மார்க்கத்திலே அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் நமக்கு சொல்லி தந்திருக்கிற, அல்லாஹ் நமக்கு வழிகாட்டி இருக்கிற இந்த வணக்க வழிபாடுகளுடைய வகைகளை நம்ம தெரிந்து கொள்வது அவசியமாகும். இந்த வணக்க வழிபாடுகளை பொறுத்தவரையிலே மூன்று வகையாக மார்க்கம் நமக்கு சொல்லுகிறது. ஒன்னு ஃபர்து, இரண்டாவது சுன்னத்து, மூன்றாவது நஃபில். இந்த மூன்று வகையாக மார்க்கம் வணக்க வழிபாடுகளை சொல்கிறது. ஃபர்து என்றால் அது கட்டாய கடமை, கண்டிப்பாக நிறைவேற்றிவிட வேண்டும். ஐவேளை தொழுகை ஃபர்து, கட்டாய கடமை, அதை கண்டிப்பாக நிறைவேற்றியாக வேண்டும். ஜக்காத்து கட்டாயமான தர்மம், அது கடமை ஆயிடுச்சுன்னா கண்டிப்பா கொடுத்து ஆகணும். ரமலான் மாத நோன்பு கட்டாய கடமை, அதை நிறைவேற்றி ஆக வேண்டும். முடியாவிட்டு விட்டால் வேறு நாட்களிலாவது அதை நோற்றுவிட வேண்டும். இப்ப இதுவெல்லாம் கட்டாய கடமை என்கின்ற விகிதத்திலே வந்து விடுகிறது. அப்ப கட்டாய கடமை என்றால் கண்டிப்பாக அந்த வணக்க வழிபாடுகளை நிறைவேற்ற வேண்டும். நிறைவேற்றாவிட்டால் அது அல்லாஹ்விடத்திலே பெரும் பாவமாக பதிவு செய்யப்படும். இதுதான் ஃபர்து. சுன்னத்து என்றால் கூடுதல் நன்மையை பெற்றுத் தரும், ஆனால் ஃபர்து அல்ல, கட்டாய கடமை அல்ல. இவராக அந்த ஒவ்வொரு மனிதரும் விரும்பி செய்யக்கூடிய வழிபாடு. ஃபர்து நஃபீலும் இதே தான். நஃபீலும் என்னதான், சுன்னத்தும் நஃபீலுமே ஒரே மாதிரியாகத்தான் இருக்கும். ஆனால் அதில் ஆழமாக சிந்தித்தால் அதில் ஒரு சற்று ஒரு வித்தியாசம், ஒரு மைனூட்டான வித்தியாசம் ஒன்றும் இருக்கும். சுன்னத்தும் சரி நஃபீலும் சரி கூடுதல் நன்மை நமக்கு பெற்றுத்தரும். ஆனால் கட்டாயமாக நிறைவேற்றி ஆக வேண்டும் என்கின்ற நிர்பந்தம் கிடையாது. அவரவர் விரும்பி தான் விரும்பினால் அவர் செய்யலாம், விரும்பினால் விட்டுவிடலாம். இதுதான் சுன்னத்துக்கும் நஃபீலுக்கும் இருக்கக்கூடிய ஒற்றுமை. வித்தியாசம் என்னன்னு பார்த்தோம்னா, சுன்னத்தை பொறுத்தவரையில நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த நேரத்தில் செய்ய வேண்டும் என்று வழிகாட்டியிருக்கிறார்களோ, எந்த முறையில் செய்ய வேண்டும் என்று வழிகாட்டியிருக்கிறார்களோ, எத்தனை செய்ய வேண்டும் என்று வழிகாட்டியிருக்கிறார்களோ அத்தனை தான் செய்யணும். நஃபீலை பொறுத்தவரையிலே தனிநபர் விருப்பம் சார்ந்தது. அவரவர் ஒவ்வொரு ஒருத்தர் ரெண்டு ரக்காத் நஃபீல் தொழுகிறேன்னு நினைக்கிறாரா, ரெண்டு ரக்கா ரெண்டு ரக்காத் தொழுதுக்கலாம். நாலு ரக்காத் நஃபீல் தொழுன்னு நினைக்கிறாரா, நாலு ரக்காத் தொழுதுக்கலாம். இது நஃபீல் அவரவர் விருப்பத்தை சார்ந்தது. இப்ப சுன்னத்தை பொறுத்தவரையில ரசூலுல்லாஹ் எப்படி வழிகாட்டி இருக்கிறார்களோ அத்தனை தான் அந்த நேரத்தில் தான் அது ரசூலுல்லாஹ் வழிகாட்டிய அடிப்படையில் தான் செய்யணும். உதாரணத்துக்கு ஃபஜருடைய முன் சுன்னத்து ரெண்டு ரக்காத், ஃபஜருக்கு சுன்னத்து ரெண்டு ரக்காத். இல்ல நான் நாலு ரக்காத் தொழுகிற கூடுதல் நன்மை எனக்கு கிடைக்கும் சொல்லக்கூடாது. ஏன்? ஃபஜருடைய சுன்னத்தை அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் இரண்டு ரக்காத்துகளாக தான் வழிகாட்டி இருக்கிறாங்க. இரண்டு வழிகாட்டி இருக்கிறாங்கன்னா இரண்டாக தான் தொழணும். அதிலே அதிகப்படுத்துகின்ற உரிமை யாருக்கும் கிடையாது. நஃபீல் எங்க வேறுபடுதுன்னா, அது ஒவ்வொருவரும் ரசூலுல்லாஹ் இருந்து இந்த நேரத்தில் நீங்க செய்யணும், இத்தனை செய்யணும்னு வழிகாட்டி இருக்க மாட்டாங்க. அது அவரவர் விருப்பத்துக்கு உட்பட்டது. ஒருத்தர் ரெண்டு ரக்காத்து தொழணும்னு நினைக்கிறாரா, ரெண்டு ரக்காத்து நஃபீல் தொழுது கொள்ளலாம். நாலு ரக்காத்து தொழுதுன்னு நினைக்கிறாரா, நாலு ரக்காத்து தொழுது கொள்ளலாம். ஆறு ரக்காத்து தொழுதுன்னு நினைக்கிறாரா, ஆறு ரக்காத்து தொழுது கொள்ளலாம். இது ஒவ்வொருவருடைய தனி விருப்பத்தை சார்ந்தது. இதுல கூட்டு ஏற்படாது. இந்த நஃபீல்ல என்ன முக்கியமானதுன்னா, இதுல கூட்டு ஏற்படாது. எல்லாரும் சேர்ந்து நஃபீல் தொழுகை எட்டு ரக்காத்து தொழுவோம், நஃபீல் தொழுகை நாலு ரக்காத்து தொழுவோம். இப்படி ஒரு ம- தனிப்பட்ட மனிதனுடைய விருப்பமாக தான் இருக்க வேண்டுமே தவிர ஒரு கூட்டு நிர்பந்தமாக இந்த நஃபீல் தொழுகை என்பது ஆகிவிடக் கூடாது. இதுதான் சுன்னத்துக்கும் நஃபீலுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம். அப்ப இந்த இரவு தொழுகையை பொறுத்தவரையில இது நஃபீல் கிடையாது. அவரவர் விரும்பி நான் கூடுதலாக தானே செய்யறேன், இருபது ரக்காத் தொழுதா என்ன தப்புன்னு அப்படியாக விரும்பிய அடிப்படையில் செய்யக்கூடிய நஃபீல் கிடையாது இரவு தொழுகை. இந்த இரவு தொழுகை என்பது சுன்னத். சுன்னத் என்றால் அல்லாஹ்வுடைய தூதர் எப்படி வழிகாட்டி இருக்கிறார்களோ, எந்த எண்ணிக்கையில் வழிகாட்டி இருக்கிறார்களோ அந்த எண்ணிக்கையில் தான் தொழணும். அப்ப ஆதாரப்பூர்வமான ஹதீஸ்கள் நமக்கு சொல்லக்கூடிய தகவல் என்பது அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் பதினோரு வித்ரோடு சேர்த்து பதினொன்னோ அல்லது பதிமூன்று ரக்காத்துகளோ அதிகபட்சமாக தொழுதிருக்கிறார்கள் என்பதைத்தான் இந்த இரவு தொழுகையினுடைய எண்ணிக்கை தொடர்பாக நாம் அறிந்து கொள்ள வேண்டிய விஷயமாக இருக்கிறது.